பக்தர்களுக்கு இங்கே அந்த பூஜையில் கலந்து கொண்டால் அவர்களுக்கு மனக்கலக்கம் இருக்காது, பித்ருசாப அகலும், எதிரிகள் கிடையாது, செல்வங்கள் பெருகும் என்று ஐதீகம். மேலும் இந்த கோயம்பேடு ஆலயத்தில் பிரதோஷ நேரத்திலே நந்தீஸ்வரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு உள்ளே செல்லும்போது ஒரு நேரத்தில் நந்தீஸ்வரனுக்கு ஒரு சந்தோஷத்திலே தன்னை அறியாமல் நம்மிடம் கேட்கிறாளே என்று ஆணவத்திலே சிரித்து விட்டார். உடனே தர்ம சம்பத்தினி நந்தீஸ்வரிடம் வந்து, நீங்கள் இது மாதிரிலாம் சிரிக்கக்கூடாது, ஈசனிடம் ஆசாபாசம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்ல, ஐயோ நான் தெரியாமல் செய்துட்டேன், இதுக்கு என்ன தவறு பரிகாரம் என்று கேட்க, தர்மசம்பத்தினி ஈசனிடம் சென்று, ஈசனே நீங்கள் இரு கொம்புக்கு நடையே இடையே நீங்கள் நடனம் புரிந்தால் அந்த பித்ருசாபம் அகலும் என்று சொல்ல, இரு கொம்புக்கு நடையே நட.